Ukraine உக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடந்து வரக்கூடிய சூழல்ல பிரதமர் மோடி வருகிற 21ஆம் தேதி Ukraine நாட்டிற்கு அரசுமுறை பயணமாக செல்லவிருக்கிறார். ஏற்கனவே அவர் ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்தாரு. இப்போ அவர் Ukraine உக்கு போவதும் உலக நாடுகளால் கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. பிரதமர் மோடியினுடைய இந்த பயணம் முக்கியத்துவம் பெறுகிறது. இதன் பிறகு ரஷ்யா Ukraine இடையேயான போர் நிறுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா? இந்த வீடியோல பார்க்கலாம். சோவியத் யூனியன் காலகட்டத்தில் தான் NATO அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அந்த அமைப்பு 30 ஆண்டுகளுக்கும் மேலாக இருக்கக்கூடிய சூழல்ல ரஷ்யா Ukraine போருக்கு இதுதான் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. ஏன் அப்படின்னா ரஷ்யாவும் அமெரிக்காவும் பரம எதிரிகள் அப்படிங்கிறது தெரியும். ஆனா Ukraine அமெரிக்காவோட ரொம்ப நெருக்கமா இருக்காங்க. Ukraine அமெரிக்காவோட நெருக்கமாகிறது ரஷ்யாவுக்கு எப்பவுமே ஒரு எரிச்சலை ஏற்படுத்தும். காரணம் என்ன அப்படின்னா ரஷ்யாவுடைய எல்லை நாடா Ukraine இருக்கு. ஒருவேளை Ukraine உக்குள்ள அமெரிக்காவோட போர்சஸ் எல்லாம் வந்து உட்கார்ந்தாங்க அப்படின்னா அது ரஷ்யாவுக்கு பெரிய தலைவலியா இருக்கும். அதனால Ukraine ஐ ரஷ்யா எதிர்ப்பதற்கு ஒரு கடுமையான காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் Ukraine நாட்டிற்கு பிரதமர் மோடி பயணம் செய்யவிருக்கிறார். ரஷ்யா Ukraine போரை பொறுத்த வரைக்கும் இந்தியா அவங்களுக்குள்ள ஒரு சமரச பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு நேரடியா எந்த ஒரு முயற்சியும் மேற்கொள்ளல. அதே நேரத்துல அமைதி திருமணம் அப்படிங்கிற தங்களோட கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. ரஷ்யாவுக்கு போயிருந்தப்பவும் அதுதான் பிரதமர் மோடி சொல்லியிருந்தாரு. அந்த நாட்டினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்திக்கும் போது போர்க்களத்தில் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியாது, அமைதியான முறையில பேச்சுவார்த்தை நடத்தி தான் தீர்வு காண முடியும் அப்படிங்கிறத அவர் வலியுறுத்தி இருந்தாரு. அதே மாதிரி Ukraine நாட்டுக்கு பிரதமர் போகும்போதும் நேரடியாக போர் நிறுத்தத்தை மேற்கொள்வதற்கான பேச்சுவார்த்தை எதுவும் நடைபெற வாய்ப்பில்லை. அதே நேரத்துல அமைதி திருமணம் அப்படிங்கிறத இந்தியாவின் சார்பில் பிரதமர் வலியுறுத்துவார் அப்படின்னு சொல்லப்படுது. ரஷ்யாவுக்கு இந்தியா வந்து எப்பவுமே ஒரு நெருக்கமான நாடு தான். நம்மளுடைய ராணுவத்துக்கு தேவையான போர் விமானங்கள் உள்ளிட்டவை நம்ம ரஷ்யால இருந்து வாங்குறோம். நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம், அதே நேரத்தில் அங்கிருந்து வரக்கூடிய குரூட் ஆயில், இந்த மாதிரி விஷயங்கள்ல ரஷ்யாவோடு ஒரு இணக்கமான சூழலை தான் இந்தியா எப்போதுமே மேற்கொண்டிருக்கிறது. அதே மாதிரி Ukraine நாட்டையும் இந்தியா ஒரு நட்புறவோடவே அணுகி வருகிறது. எனவே ரெண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த போர் பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்ப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளணும். அதற்கு இந்தியா எப்பவுமே உறுதுணையா இருக்குங்கிறத இந்த பயணத்தின் போது, இந்த சந்திப்பின் போது பிரதமர் மோடி தெரிவிப்பார்னு சொல்லப்படுது. கடந்த 2022 பிப்ரவரியிலிருந்து ரஷ்யா Ukraine இடையே இந்த போர் நடந்துட்டு இருக்கு. அதன் பிறகு முதல் முறையா பிரதமர் மோடி Ukraine உக்கு போறாரு. அதுவும் Ukraine 1991 சுதந்திரம் அடைந்த பிறகு அங்கே செல்லக்கூடிய ஒரு இந்திய தலைவர் அப்படிங்கிற பெருமையும் பிரதமர் மோடிக்கு கிடைக்க போகுது. கடந்த மாதம் இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகருக்கு Ukraine நாட்டினுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி ஒரு போன் கால் பண்ணியிருந்தாரு. அந்த போன் கால்ல Ukraine ல அமைதி திரும்பணும் அப்படின்னா இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தெரிவிச்சிருந்தாரு. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டைரக்டா எந்த ஒரு மீடியேட்டரி ரோலும் பிளே பண்ண வேணாம் அப்படிங்கிறது தான் இந்தியாவினுடைய நிலைப்பாடா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும், அந்த நாட்டுல அமைதி திரும்பணும் அப்படிங்கிற எண்ணம் இந்தியாவுக்கு இருந்தாலும் நேரடியாக அதுல அவங்க இன்வால்வ் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறது தான் வெளியுறவுத்துறை கொள்கையை கூர்ந்து கவனிக்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐக்கிய நாடுகள் சபையில கூட இந்த பிரச்சனை கொண்டு வரப்படும் போது, ரஷ்யாவுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்படும் போதும் கூட இந்தியா அதில் வாக்களிக்காமல் அமைதி காத்திருக்கிறதே தவிர எந்த ஒரு ஸ்டாண்டையும் எடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்துல ஒரு முடிவெடுக்கிற பட்சத்துல யாராவது ஒருத்தரை எதிரியாக்க வேண்டிய சூழல் வரும். ரஷ்யாவையோ அல்லது Ukraine ஐயோ பகைத்துக் கொண்டால் அது சர்வதேச அரங்கில இந்தியாவுக்கு ஏதாவது சிக்கலை ஏற்படுத்துங்கிறதுனால அமைதியா இருக்காங்க. அதே நேரத்துல அந்த நாட்டுல அமைதி திரும்புவதற்கு எல்லா முயற்சிகளையும் பண்ணணுங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க.